ஆனால் நீ சொல்லுகிற கடவுள் இந்த கடவுள் என்றால், இதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்றால், இதுதான் பாரத மாதாக்கு ஜி என்றால், அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது.
சாக்கடை குத்துற கம்பியால கூட நமக்கு பிரயோஜனம் இருக்கு. ஆனா இந்த திருட்டு திமுக எம்பிங்களால அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது.
ராமனுக்கு எதிரி. எனக்கு ராமாயணத்துல நம்பிக்கை இல்ல, ராமன் மீது நம்பிக்கை இல்ல.
மக்களை திசை திருப்ப சனாதனம், சமூக நீதி, பகுத்தறிவு, திராவிட மாடல்னு பேசுவாங்க.
திரு இருபத்தெட்டு பைசா மோடி அவருக்கு நான் பேரை வச்சுட்டேன்.
நம்ம பால்டாயில் பாய் உதயநிதியா?
எங்க ஒருக்கா சொல்லு.
நம்ம பால்டாயில் பாய் உதயநிதியா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நம்ம பால்டாயில் பாய் உதயநிதியா?
அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தெட்டு பைசா. ஆனா குஜராத் அவங்க பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு திருப்பி மூணு ரூபா வரைக்கும் தராங்க.
இல்ல, இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஆஃப் பாயில் நான் சொன்ன அறவேக்காடு.
இப்போ முன்னாடிலாம் மழை பெஞ்சா இந்த பக்கம் வர மாட்டார், புயல் அடிச்சா கூட இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டார்.
கடந்த அதிமுக ஆட்சியில் இதேபோன்று கனமழையால் சென்னை மிதந்தபோது திமுக தலைவர் ஸ்டாலின் மகன் உதயநிதி விமர்சனம் செய்திருந்தார். அந்த ட்வீட் இப்போது வைரலாகி உள்ளது. அப்போது அமைச்சராக இருக்கும் அவர் அதே போல வெள்ளம் வந்தும் வடிகால் பணி என்னானது என்பது பற்றி பேசாமல் மௌனம் காப்பதாக.
பாருங்க மக்களே, நம்ம சின்ன தளபதி உதயண்ணா தொகுதியில்.
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்ட போறேன்னு அடிக்கல் நாட்டிட்டு போனார். ஒரே ஒரு செங்கல் தான் இருந்துச்சு. அந்த செங்கலையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ திருப்பி நேத்து மதுரைக்கு போய் அதே எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வந்துருச்சு அப்படின்றார்.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறுத்துக்கிட்ட முண்டங்களா.
நேற்று இரண்டு நாளா இங்க தமிழ்நாட்டில் தான் சுத்திட்டு இருக்கிறாரு.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, காலு கடகடன் ஆடுது.
வாயை திறந்தா சொல்றதெல்லாம் வெறும் வடை.
உதயநிதி ஊர் ஊரா வந்து சொன்னாரு, நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்க வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிடுவோன்னு. கனிமொழி நாங்க ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்குன்னு சொன்னாங்க. எத்தனையோ சொன்னாங்க. பொங்கலுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பரிசு, நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய், கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம், பழைய பென்ஷன் திட்டத்தையே கொண்டு வருவோம், கல்வி கடன், பயிர் கடன், நகை கடன், எல்லா கடையும் ரத்து பண்றோம், தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க. சொன்னாங்க. ஏதாவது ஒன்னாவது மக்களுக்காக செஞ்சாங்களா?
சொல்லியிருக்கிறார், திமுக அழிக்க போறேன். அறுபது எழுபது வருஷமா இதை சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க தவிர திமுகவை திரு மோடி அவர்களே நீங்க இல்ல, உங்க தாத்தாவா இருந்தாலும் முடியாது.
அதாவது வாய் சவடால் என்ன வேணாலும் நான் பேசுவேன். உதயநிதி ஸ்டாலின் பேக்ரவுண்ட் என்னென்ன பேக்ரவுண்ட் என்ன? அவங்க அப்பா பேரை தாத்தா பேர் எடுத்துறேன், ரெண்டு ஓட்டு வாங்க முடியுமாண்ணே அவரால?
திமுகவை அழிக்கிறதுல நீங்க தொட்டு கூட பார்க்க முடியாது. அதே போல எங்க சொல்லியிருக்காரு, இங்க வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பிரச்சாரம் பண்ணா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. நான் ஒரு சவால் விடுறேன், அடுத்த நாற்பது நாள் இங்கே தங்குங்க, தமிழ்நாட்டிலே தங்குங்க. உங்களால் ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டை உங்களால் ஜெயிக்க முடியாது.
எல்லாம் பேசவே மாட்டாங்க. கூட்டணி கட்சிகளை நம்பி வண்டி ஓட்டி கொண்டு இன்னைக்கு இந்த வீரவசனம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது உனக்கே அசிங்கமா இல்ல?
ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்க ராமர் கோயில் கட்டுங்க, மசூதி இடிச்சுட்டு கட்டுனீங்கல்ல, ராமர் கோயில் கட்டுங்க, எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனா தேர்தல்னு வந்ததுன்னா வாக்குச்சாவடிக்கு போய் அங்க உதயசூரியன் சின்னத்துல தான் வாக்களிப்பாங்க.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ. அகாடா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.